தொடர்ச்சியாக திமுக மீது ஒரு பதினோரு வழக்குகளை போட்டு முடக்க நினைத்தது அதே போல மீண்டும் ஒரு வழக்கை போட்டு பொய் வழக்கை போட்டு முடக்கணித்தது நீதிமன்றத்தில் எங்களுடைய வாதங்களை எடுத்து வைத்தோம் அப்பட்டமான இது பொய் வழக்கு இது பதினாலு ஆண்டு கால எங்களுடைய நாம்துணர் அரசியலில் நாங்கள் பட்டியலின சமூக மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தான் அரசியல் செய்கிறோம் நான் என்னுடைய வலையுள்ள கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு காலொலியில் எண்ணூறு காணொலிகள் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய வழிகளையும் வேதனைகளையும் குறிப்பாக வேங்கே வயல் மேல்பாதி சங்கரங்கோயிலுடைய சாதிய பிரச்சனை நாங்கநீர சாதிய பிரச்சனை இதுக்கெல்லாம் ஆதரவாக நின்று அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்றுக்கிறேன் ஆனால் என்னை எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற ஒரு பிசிஆர் சட்டத்தில் என்னை முடக்க பார்த்து திமுக அரசு அப்பட்டமான சட்டத்திற்கு புறம்பான வழக்கு அந்த பாடல் நான் பாடிய பாடல்போது ஆ அதிமுக முப்பத்தோரு ஆண்டு காலமாக அதிமுக தேர்தல் பிரச்சாரங்களில் பாடப்படுற பாடல் சமூக வலைதளங்களில் இருக்கிற பாடல் அதை நான் மேற்கோள் காட்டி பாளையங்கோட்டை சிறைநிலை அப்படிங்கிற பாடல் மூலமாகவும் உதநிதி உதநிதி அப்படிங்கிற பாடல் மூலமாகவும் திமுக கட்சியை வளர்த்தது அப்படி இப்படி ஒரு பாடல் இருக்கு இதை அண்ணன் சீமான் பாடி இருக்காரு இது அதிமுகவோட பாடலும் மேற்கோள் காட்டி தான் பேசினேன் நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசலை குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்ற சொல் ஒரு சாதிய சொல் அது இழிவான சொல் என்பது சத்தியமாக எனக்கு தெரியாது அதை நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன் ஆனால் அந்த வார்த்தையை பயன்படுத்தி நாற்பத்தி வழக்கு போட்டாங்க மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் நேர்மையில் நின்று இந்த வழக்கு செல்லாது என்று என்னை விடுதலை செய்திருக்கிறார் இந்த எஃப்ஐஆர் போட்டதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார் அவருக்கு நாங்கள் வந்து ரிமைண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிருக்காங்க இதை இந்த வழக்கை உடனடியாக அந்த எஃப்ஐஆரை நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் கோஷ் பண்ணுவோம் அதே போல திமுக அரசாங்கம் இப்படி பேசுகிற நபர்களை எல்லோரையும் முடக்கிவிட்டால் இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பாரிலானும் கெடுங்கிறது போல யாருமே பேசக்கூடாது நினைக்கிறது அப்பட்டமான அடக்குமுறை நீங்கள் பாஜகவை பார்த்து பாசிசம் சொல்றீங்க நீங்க எனக்கு பண்ணதுக்கு பேர் என்ன இன்னைக்கு என்னுடைய இன்னோவா கிறிஸ்டா காரை திட்டமிட்டு என்ன என்னுடைய காரில் அழைச்சி வந்தாங்க டெம்போ டாலரை தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டி வரோம் எனக்கு அழைப்பானை அரசு அதாவது அழைப்பானை எஃப் ஃபார்ட்டி சம்மன் கொடுக்கப்படலை நான் குற்றாலத்தில் பதுங்கியிருந்தா சொல்றேன் நான் என் வீடு வந்து கெட்டுவதற்காக வீராணத்துக்கு சொந்த ஊருக்கு போயிருந்தேன் புதுசாக கார் வாங்கினு சொல்லி எங்கள் ஊர் அம்மன் கோயிலில் போய்ட்டு மாலை போட்டுருக்கா போயிருந்தேன் அங்கே குற்றாலத்தில் குளிச்சுட்டு தங்கியிருக்கும்போது காலையில் செக் அவுட் பண்ணி ஊருக்கு போகும்போது வம்படியாக வந்து என்னோட ரெண்டு செல்ஃபோனையும் பறிச்சாங்க இந்த வழக்குக்கும் என் செல்ஃபோனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது நான் பேசினதுன்னு பொது மேடையில் அது எல்லா ஊடகத்துலேயும் அவைலபிள் இருக்குது அதனால் என் செல்ஃபோனை பறித்து வம்படியாக ஏன் காரில் என்னை கூப்பிட்டு வந்தாங்க கூட்டி வரும் அந்த ஓட்டுநர் முழுமையான போதையில் இருந்தார் போதையில் தூக்கத்தில் இருந்து திட்டமிட்டு சிறுவிலிருத்தூர் பக்கத்துலேயே என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க ஆனால் அது வந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டுன பின்னாடி இருந்து எச்சரிச்சார் மீண்டும் மதுரை பக்கத்தில் என்னுடைய வாகனத்தை நீங்கள் பார்த்தா தெரியும் படம் பிடிச்சி தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க ஒரு ஊடகவியலாளருக்கு ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது மதுரை பக்கத்தில் விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட்டு பக்கத்தில் காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேலே போதும் பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேலே போது எனக்கு முதுகு வலி என் டிரைவருக்கு ம அடிபட்டு அடிபட்டிருக்கிறது அந்த அந்த வண்டி அதுக்கப்புறம் உடஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ டாலில் என்னை வராங்க முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் என்னை கொலை செய்ய பார்க்கறது இந்த அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை தயவு செய்து நீதிமன்றங்கள் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் i'm not

சொல்லுவது அப்பட்டமான பொய் நான் எப்படி பட்டியல் சமூகத்தை ஈடுபடுத்துவேன் நானே ஒரு சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு என் பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் சாதியை சொல்லாம தமிழ்ன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நாங்கள் தமிழர்களாக ஒன்று நின்கிறோம் நான் மட்டும்தான் பரந்தூரில் படையாட்சியும் பறையரும் பாதிக்கப்படுறாங்க இந்த அரசாங்கத்தால் அப்படின்னு ரெண்டு சமூக மக்களுக்கும் ஆதரவாக நின்று ரெண்டு வரையும் ஒற்றுமைப்படுத்துகிறோம் நாங்கள் எப்படி குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக இருப்போம் அப்போ அந்த வழக்கே பொய் நன்றி கேமரா அவங்க கேமரா ட போலீஸ் காரை பாருங்க கார் எடுத்து போடுங்க என்ன பண்ணிட்டாங்க பாருங்க பின்னாடி போங்க பின்னாடி பாருங்க